தமிழ்நாடு அமைச்சர்கள் வந்து பதினெட்டு சதவீதம் கமிஷன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேலம்ல பாமக எம்எல்ஏ ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு சார். அமைச்சர்கள் என்ன நம்ம கமிஷன் கேட்குறாங்கன்னு பாக்குறீங்களா?
இது கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கமிஷனுங்கிறதெல்லாம் க சதவீத அடிப்படையில் இவங்க வாங்குவான்னு தெரியல. பெரிய அளவில் பங்குகள் வாங்குவாங்க. கால் பாகம் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் அவ்வளோலாம் வாங்குவாங்க. இது பதினெட்டு சதவீதம் ரொம்ப குறைச்சலாக இருக்குது. ஆத்தரைஸ் பதினெட்டுன்னு வச்சுக்கலாம், ஆனால் ஆத்தரைஸாக ஏகப்பட்டது வாங்குவாங்க.
ம்.
இப்போ கேரளாவிலலாம் பெரிய தொழில் வளர்ச்சி வளர்த்துக்கு என்ன காரணம்னா, அவங்க அவ்வளவு பணம் கேட்குறாங்க. அங்கே வந்து கம்யூனிஸ்ட் ஜாஸ்தி. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தர் பேட்டியே கொடுத்தார், நீங்கள் இங்கேருந்து ஒரு சின்ன ஒரு கடை ஆரம்பிக்கணும்னா ஆள் ரெண்டு ஆள் தான் நீங்கள் கேட்பீங்க, ஆனால் அவங்க பத்து ஆள் கொடுப்பாங்க, எட்டு ஆள் வேலை செய்ய மாட்டாங்க, ரெண்டு ஆள் வேலை செய்வாங்க, சொன்ன டயத்துக்கு வர மாட்டாங்க. எல்லாருக்கும் நீங்கள் சம்பளம் கொடுக்கணும். இப்போ வேலை செய்யாதவருக்கும் சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறவன் டயத்தை குறைச்சலா பண்ணான்னா அங்கே எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியும்? இது ஒரு சாம்பிள். இதுலேயே நீங்கள் மற்றதெல்லாம் அளந்துக்கணும். அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கமிஷன். ஆத்தரைஸாக பதினெட்டு பர்சன்ட் அவர் சொல்லியிருப்பார், நமக்கு அது தெரியாது, அதுக்கு மேலே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
ம்.
அதனால் இதெல்லாம் திமுக பீரியடில் எல்லாம் சகஜம்.
ம்.
எந்த விதமான குற்றம் நீங்கள் சொன்னாலும் அது ஆச்சரியமான விஷயம் இல்லை. சகஜமாக இவர்கள் செய்வார்கள், செய்யக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சார், நாடாளுமன்றத்தில் வந்து பாஜக மெஜாரிட்டியா இருக்கும்போதே அங்கே எங்களுடைய முழக்கம் தான் ஸ்ட்ராங்கா இருந்தது. இப்போ மைனாரிட்டி வேற பாஜக, நாங்க தான் அங்கே கெத்து அப்படின்ற மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு சார்.
இப்பயாவது தமிழ்நாடு ஜனங்கள் முழிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். போன தடவை முப்பத்தி எட்டு பேர் போனாங்க, அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம்னு சொல்லுங்கள். நீங்கள் அலப்பறை பண்ணலாம், ச கத்தலாம், கூச்சல் போடலாம், ஸ்ட்ரைக் பண்ணலாம், கொடி பிடிக்கலாம், நீங்கள் எல்லாம் பண்ணலாம். தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம்? உங்களை ஜெயிக்க வச்சு அனுப்பிச்சதுனால தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம்? பத்து பைசா லாபம் இல்லை. அந்த பணத்தை வாங்கிட்டு வருவீங்க, அங்கே உட்காந்து டிஃபன் சாப்பிடுவீங்க, கூச்சல் போடுவீங்க, கிளம்பி வருவீங்க. உங்களால் அந்த தொகுதிக்கு என்ன லாபம்? முப்பத்தி எட்டு மெம்பர் போனீங்களே, அந்த தொகுதிக்கு ஏதாவது நீங்கள் கேட்டு வாங்கியிருக்க வேண்டாமா? தொகுதிக்காக ஏதாவது போராடி இருக்க வேண்டாமா? தொகுதி வளர்ச்சிக்கு நீங்கள் ஏதாவது பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க? இவங்க ஒரு நாள் என்றைக்குமே பண்ணதில்லை. இவங்க சொந்த லாபத்துக்காகத்தான் அங்கே கூச்சல் போடுறதெல்லாம். இப்போயாவது எதிர்கட்சியாக இருந்து கூச்சல் போடுறாங்க வச்சுப்போம். ஏற்கனவே இவங்க ஆட்சியிலேயே பங்கு பெற்றாங்க, அப்பவும் இங்கே ஒன்றும் பெரிய வளர்ச்சி வந்தில்லை. அந்தந்த ஆளுகள் சம்பாதிச்சாங்க. ஜெகத் ரட்சகன் சம்பாதிச்சார், ராஜா சம்பாதிச்சார், டிஆர் பாலு சம்பாதிச்சார், எல்லாம் சம்பாதிச்சாங்களே தவிர உங்களால் தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை.
ம்.
உங்கள் கட்சி வேணால் முன்னேறலாம், இன்னும் ரெண்டு சாராய கம்பெனி திறக்கலாம், இன்னும் கொஞ்சம் சாராய கடை வைக்கலாம், உங்களால் ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம்.
நீங்கள் ஜெயிக்க வச்சு போய் உங்களால் இங்கே என்ன நடந்தது? போன அஞ்சு வருடத்துக்கு முன்னால் போன முப்பத்தி எட்டு பேர்னால தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம்னு சொல்லுங்கள். அப்புறம் இவங்களால் நல்லது வருமா வராதாங்கிறது பின்னால் பார்க்கலாம். நீங்கள் என்ன கூச்சல் போடுவீங்க? உங்களோட கூச்சலே அவங்க லட்சியம் பண்ண மாட்டாங்களே. அவங்க ஆட்சியில் உங்கள் கூச்சல் யார் லட்சியம் பண்ண போகிறாங்க? ஒன்றும் லட்சியம் பண்ண போகிறதில்ல. நீங்கள் கொஞ்ச கூச்சல் போடுங்க, கத்துங்க, கோஷம் போடுங்க, கொடி பிடிங்க.
ம்.
உங்களால் தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம்?
உங்களை அவங்க லட்சியம் பண்ண போகிறதில்ல. உங்களை உதாசீனம் பண்ணி அவங்க மேலே போக போகிறாங்க. அதை விட கோஷம் போடாமல் விஷம் போடாமல் சாத்வீகமாக இருந்து நிஜமான நிலைமையை சொல்லி இங்கே தொகுதிக்கு இந்த கெட்டிருந்தாலாக கொடுப்பாங்க. நீங்கள் அதுலேயும் இல்லை, முரண்பாடு, எப்போ பார்த்தாலும் சண்டை செ சென்ட்ரல் கவர்மெண்டோட உங்களோட அவங்க எப்படி ஒத்து போவாங்க? அதனால் உங்கள் கூச்சல் போடலாம், சண்டை போடலாம், கோஷம் போடலாம். ஜெயிக்க வச்ச மக்களுக்கு உங்களால் ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. நீங்கள் கொள்ளையடிச்சிட்டு போவீங்க. உங்கள் குடும்பம் வளரும், உங்கள் சொத்து வளரும், உங்கள் கட்சிக்கு வேணால் அதில் பங்கு கொடுப்பீங்க, ஸ்டாலினுக்கு வேணால். அதனால் மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏற்கனவே என்ன லாபம்னு சொல்லுங்கள். கடந்த அஞ்சு வருடத்தில் உங்களால் என்ன லாபம்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த அஞ்சு வருடத்தை பற்றி பின்னால் நம்ம பார்த்துக்கலாம்.
ஜெயக்குமார் அவர்கள் வந்து தமிழகத்துல திராவிட கட்சிகள் மட்டும்தான், மூன்றாவதா ஒரு கட்சிக்கு இங்க இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்கிறாரு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் பேசிட்டு அவர் கண்ணுக்கு நேரையே இப்போது நாம் தமிழர் வளர்ந்துட்டு வராங்க. எல்லா சேனல் ஒத்துக்கக்கூடிய ஒரு கட்சியாக, பெரிய சக்தி படைத்தவராக சீமான் வளர்ந்து கொண்டு வருகிறார். ஏத்தாப்புல BJP வளர்ந்துட்டு வருது. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு உங்களோட ஆட்டங்கள் இருக்கலாம். அணைய போகிற விளக்கு திரி எரியும் போது வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும். திரி எரியும் போது வரக்கூடிய பிரகாசத்தை வச்சு விளக்கு பிரகாசமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சா ஏமாந்து போவீங்க. திரி அணைஞ்சு போயிடும், அஞ்சு மினிட்டில் அணைஞ்சு போயிடும். அதனால் திராவிடங்கிறது அணைய போகிற விளக்கு. அது கொஞ்சம் பிரகாசமாக எரியறதுனால தீபத்தினுடைய சக்தின்னு நீங்கள் சொல்ல முடியாது, அணையும் விளக்கு. அதுக்கு அடுத்தபடியாக விஜய் வருவதாக சொல்லியிருக்கிறார் நடிகர் விஜய். அவரும் கூட்டு சேர்வதாகவும் சொல்லியிருக்கிறார்கள், பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் நாம் தமிழரோட. நாம் தமிழர் இது வரைக்கும் யாருடைய கூட்டு இல்லை. பிற்காலத்தில் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. விஜயோடையோ இல்லை BJP யோடையோ யாரோடையோ அவர் கூட்டு சேரும் பட்சத்தில் நிச்சயமாக திமுக துடைத்து எறியப்படும். ஏடிஎம்கே தான் தப்பிக்கும், திமுக தப்பிக்காது. அதான் நிலைமை.
ம். அப்போ அரசியல் களம் விஜய் வந்துட்டாங்கன்னா மாறும்னு சொல்றீங்களா சார்?
நிச்சயமாக இருபத்தாறில் மாறிடும். ஏன்னா இப்போ இருக்கிறத இருக்கிறத விட நாம் தமிழர் வளர்ச்சி கொண்டு அடைந்து கொண்டு இருக்கு. அதை பார்க்கணும்.
ம்.
சீமான் நல்ல வளர்ச்சியில் வந்து கொண்டு இருக்கிறார். இந்த ட்ரிப்பே பல இடத்துல பெரிய ஆ அதிமுக பின்னுக்கு போய் சீமான் வர்றாருனாக்கா அதெல்லாம் பெரிய விஷயம்.
அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டு நாம் தமிழர் கட்சி.
அதனால் சீமான் பெரிய அமைப்பு சக்தி உள்ளவராக இருப்பார். BJP வளர்ந்து வருது, ஏடிஎம்கே இருக்குது. நிச்சயமாக திமுக நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு சொல்ல முடியாது. அவங்க ஆட்சியில் நடக்கிறதுனால சில விளையாட்டு செத்து விளையாட்டு பண்ணுவாங்க.
ம். ம்.
அதை பற்றி இவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏடிஎம்கேங்க நல்லா தெரியும், இவங்க எதெல்லாம் தப்பு பண்ணாங்கன்னு தெரியும்.
ம்.
எல்லாம் முழிச்சுக்குவாங்க. திராவிடங்கிறது அணையும் விளக்கு, அணைய போகிற விளக்கு, திரி எரியதாக தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
ம். ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் வந்து ஈகோவை விட்டுட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தால் தான் சட்டமன்ற தேர்தலையும் நம்மளால ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனுக்கு வர முடியும், அதிமுகவை திருப்பியும் கைப்பற்ற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை எப்படி சார் பாக்குறீங்க? எடப்பாடி ஐயா வருவாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வரமாட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி ஸ்ட்ராங்காக இருப்பார், ஆனால் இணைந்து வருவாங்கன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ரெண்டு டீமாக இருந்தால் நான் செயல்படுவாங்களேன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி எங்கள் சிவசேனா ரெண்டாக உடஞ்சி ரெண்டு அமைப்பாக இருந்து செயல்படுறாங்களோ மகாராஷ்டிராவில், அந்த மாதிரி இவங்க ரெண்டு பிரிவாக இருந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சசிகலா பெரிய முக்கியமான இடத்துல இருந்தவங்களை வந்து கீழே தள்ளுறதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. சசிகலா ரெண்டாம் பட்சமாக போகிறத அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள மெயினாக கொண்டு வரதுல எடப்பாடி ஒத்துக்க போகிறதில்ல. அதனால் அந்த மாதிரி போய்ட்டு தான் நினைக்கிறேன். சிவசேனா மாதிரி ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிருவாங்க.
ம்.
சசிகலா ஏடிஎம்கேன்னும் எடப்பாடி ஏடிஎம்கேன்னு ரெண்டாக பிரிஞ்சிடும். ரெண்டாக பிரிஞ்சாலும் கூட இவங்க மறுபடியும் BJP யோடு இணைந்து விடுவார்கள்.
ம்.
அப்போ இதில் யார், இந்த மூணு பேரும் ஒரே டீமில் இருப்பாங்க. B J P, Sasikala group, Edappadi group, இவங்க மூணு பேரும் ஒரே டீமில் இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம்.
சீமான், விஜய் இவங்க ஒரு குரூப்பாக இருப்பாங்க. டிஎம்கே ஒரு சைடு இருக்கும்.
ம்.
அப்போ நாலு முக முனையாக போகுமா அப்படிங்கிறதாவும் இருக்குது.
ம்.
நாள் போக போக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இவங்க ஏற்கனவே இவங்களை ஒத்துமைப்படுத்துறதுக்கு பல முயற்சி பண்ணியிருக்காங்க ஜெயலலிதா இறந்தபோது.
ம். ம்.
அந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணி இவங்களை கூட்டு மத்தியஸ்தம் பேசி ஏதாவது பண்ணாங்கன்னா அதில் பெரிய லாபம் இருக்கும். இல்லைனாலும் கூட சசிகலா இவருக்கு அடிபணிஞ்சு போக மாட்டார்.
ம். ம்.
எடப்பாடிக்கு அடிபணிஞ்சு கீழே இருக்க மாட்டாங்க. சசிகலா நல்ல முக்கியமான இடத்துல இருந்தவங்க அவ்வளோ கீழே இடத்துக்கு போக மாட்டாங்க.
ம்.
அவங்கள ஒட்டி தான் தினகரனும் இருப்பார்.
ம்.
அதே மாதிரி முக்கியமாக
ஒருவேளை கூ கூட்டத்தை கூட்டணி ஆயிட்டாங்க அப்படின்னா இவருடைய பதவி வந்து பொதுச் செயலாளர்ன்ற பதவிக்கு ஏதாவது இடையூறு வரும்னு?
இல்லை, ரெண்டு டீமாக போட்டு தான் நினைக்கிறேன். அந்த அப்படி எங்கே ரெண்டு ரெண்டாக உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஒரே திமுக ஏடிஎம்கேயாக இருக்காது.
ம்.
ரெண்டு பேருமே கிரிப்பை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. சசிகலாவும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை, எடப்பாடி விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஓபிஎஸும் ஒரு சிஎம்மாக இருந்துட்டார். அவர் டெம்பரவரியாக இருந்தால் கூட அந்த பதவியில் இருந்திருக்காரு.
ம்.
நிர்வாகத்தில் எடப்பாடி சிறந்தவர் இருந்தாலும் கூட அந்த தன்மானம்னு ஒன்று இருக்குது. ஓபிஎஸ்னுடைய பிள்ளை ரவீந்திரன் அவங்கெல்லாம் கொஞ்சம் சொத்துக்கு இதெல்லாம் சம்பாதிச்சிருக்காங்க. அதெல்லாம் வேறு காப்பாற்றிக்க வேண்டிய நெருக்கடியெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் ஒன்று சேருவாங்கன்னு சொல்ல முடியாது. சிவசேனா ரெண்டு பீரியடாக உடஞ்சது மாதிரி இவங்க ரெண்டு பீரியடாக வந்துருவாங்களோன்னு தான் எனக்கு தோணுது. அப்படி ரெண்டு பீரியடாக வந்தாலும் BJP அனுசரித்து போவாங்க, ஒரு டீமுக்குள்ளே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
ஒரு கால் இந்த டீம் ஜெயிச்சு வந்தால் யார் சிஎம்ங்கிறதெல்லாம் அவங்க உட்காந்து பேசுவாங்க, யார்கிட்ட எம்எல்ஏ ஜாஸ்தி இருக்காங்க, யார் என்னதுன்னு.
ம்.
அதனால் இணைவாங்கன்னு நம்புகிற மாதிரி இல்லை.
ம்.
சசிகலா குரூப் எப்பவும் தனியாக தான் இருக்க போகிறாங்க.
ம்.
அதுக்கு ஒரு ஏடிஎம்கே அப்படின்னு சிவசேனாவுக்கு எப்படி ரெண்டு பேருக்கு ரெண்டு கிடச்சோ அந்த மாதிரி கிடச்சிருங்கிறது தான் எதிர்பார்ப்பார்.
இப்போ தமிழகத்துல பாஜகவை மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்றிருக்கிறாங்க? சட்டப்பேரவை தேர்தலில் யார் வந்து முதல்வரா நியமிக்கப்படுவாங்க? கேண்டிடேட், முதல்வர் கேண்டிடேட்.
annamalai யை பொறுத்த வரைக்கும் அவர் பதவி வேண்டாங்கிறாரு. ஏன்னா ஒரு பதவியும் வந்துட்டாக்கா கட்சிக்கு உழைச்சி முன்னேற்ற முடியாதுங்கிறது அவருடைய எண்ணம். பதவி ஆசை இல்லாதவர் annamalai.
மோடிக்கு கீழே இருந்து மோடிக்கு வலது கையாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர் annamalai. அதனால் ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு பதவியில் அடைஞ்சு போயிடுவோம்னு அவர் நினைக்கலை. இவருடைய எண்ணம் பூரா மோடிக்கு வலது கையாக இருக்க வேண்டும், இந்தியா முழுக்க இருந்து துணை நிற்க வேண்டும், BJP உணர்த்த உயர்த்த வேணும் இருக்கார். அதனால் இவர் பதவிக்கு வருவான்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர் யாரை காட்டுறாரோ அவர் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குரூப்பு ஜெயிச்சு வந்ததுன்னா. இல்லை அதிகமான எம்எல்ஏ எடப்பாடி பக்கம் இருந்து இவங்க கூட்டணியாக இருந்தாங்க, எடப்பாடியே வந்துடுவார், BJP சப்போர்ட் பண்ணுற மாதிரி வரும். அதனால் வருஷங்கள் போக போக தான் பார்க்கணும். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் பாக்கி இருக்குது. அதுக்குள்ளே அரசியல்ல எத்தனையோ மாற்றங்கள் வரலாம். டிஎம்கே வரும்னு நான் எதிர்பார்க்கல. டிஎம்கே போயிடும், ஆப்போசிட்டு தான் வரும். ஒன்று கூட்டணியாக இருக்கலாம், இல்லை BJP தனிச்சுன்னா ஆட்சியில் ஆளக்கூடிய அளவுக்கு வருவாங்கன்னு சொல்ல முடியாட்டாலும் ஒரு நல்ல அதிகமான எம்எல்ஏவை பெற்று ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சட்டமன்றத்துக்கு வருவாங்க. கூட்டணியாக இருந்து வந்தாலும் வரலாம். அது போக போக தான் நம்மளால் கணிக்க முடியும். கொஞ்ச நாள் போகணும் அதுக்கு. எப்படியும் இனிமேல் டிஎம்கே வராது, அடுத்த பீரியடில் ஜெயிக்க முடியாது.
ம். சார், பதவி பிரமாணம் செஞ்சு முடிச்ச கையோட பிரதமர் அவர்கள் வந்து இத்தாலி போயிருக்கிறாரு ஜி செவன் மாநாட்டுக்கு. இதை வந்து எதிர்கட்சி தரப்புல விமர்சனமா பண்றாங்க. ஏன்னா ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இந்த சமயம்னு பார்த்தா அவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் தரப்புல விமர்சிச்சுட்டு வராங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க?
வெளிநாடு போகிறதுங்கிறது தலைவருக்கு முக்கியமான விஷயம். பல நாடுகளுக்கு போய் பல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்குன்னு, உள்ளூரில் ஒரு பிரச்சனை இருக்குங்கிறதுக்காக இவர் போகக்கூடாது அப்படிங்கிறது நியாயம் இல்லை. ஏன்னா ஜம்மு காஷ்மீர் மட்டும் இல்லை, இப்போ மணிப்பூர்லேயும் பிரச்சனை இருக்குது. இவர் போய் என்ன பண்ண போகிறாரு? இவருடைய அட்வைஸு உத்தரவும் கீழே கீழே இருக்கிறவங்க வேலை செய்ய போகிறாங்க. போன தரம் இங்கே வெள்ளம் வந்தப்போ கூட பிரதமர் வந்து பார்க்கலன்னு சொன்னாங்க. அதுக்கு நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஒவ்வொன்றுக்கும் பிரதமரோ சீஃப் மினிஸ்டரோ அங்கே போய் நிற்கிறதே அவமானம்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பெரிய கம்பெனி டாடா கன்சல்ட் வச்சுங்களேன், இல்லை பிர்லா வச்சுங்க, இல்லை அதானி அம்பானி வச்சுங்க, ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அம்பானி அங்கே வந்து நிற்பாரா? அவருடைய வேலை ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐம்பதனாயிரம் கோடி வெளிநாட்டில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், யாரை சேர்க்கலாம், யாரை அந்த கவலையில் போவாங்களா? கீழே உள்ள உள்ள பிரச்சனைக்கெல்லாம் வருவாங்களா? உங்கள் ஆஃபீஸில் ஒரு சின்ன பிரச்சனை ஜியோ கம்பெனி வச்சுங்க, உடனே அவர் வந்துடுவாரா? அம்பானி வந்துடுவாரா? அப்போ அந்த எதிர்பார்ப்பே தவறு. உங்கள் கீழே வேலை செய்ய சிஎம் உள்பட சொல்கிறேன், ஒரு மழை பெஞ்சா சிஎம் அங்கே வர வேண்டிய தேவையில்லை.
ம். ம்.
அந்த மழை தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு உங்கள் கீழே உள்ள அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் அவங்கள ஏன் முறுக்கி விடலை?
ம்.
இந்த இடத்துல மழை பெஞ்சா உன்னுடைய பதவி போயிடும்னு அவங்கள ஏன் பயமுறுத்தலை? அந்த மாதிரி தானே பண்ணும். ஒவ்வொன்றுக்கும் அவங்களே வருவாங்களா?
ம்.
இப்போ நமக்குள்ள பிரச்சனை, உங்கள் ஓனர் நீங்கள் வருவாரா? அந்த எதிர்பார்ப்பு எவ்வளோ மட்டமான எதிர்பார்ப்பு.
ம்.
அப்போ நம்ம ரெண்டு பேரையும் உட்காந்து வச்சு நடத்தக்கூடியவங்க பொறுப்பு இல்லை, அவங்க தான் வரணும்.
ம். ம்.
என்ன ப்ராப்ளம்னு
அந்த வெள்ளம் சமயத்துல முதலமைச்சர் அவர்கள் கூட இண்டி கூட்டணி டெல்லிக்கு போனதுக்கு அதையும் வந்து விமர்சனம் பண்ணாங்களா சார் எதிர்கட்சிகள்?
வர அதான் நான் நியாயம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் சிஎம் வர வேண்டியதில்லை. சிஎம்மோ பிஎம்மோ ஒவ்வொரு இடத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க கீழே வேலை செய்யங்கிறவ செய்தியாக செய்கிறாங்களா பார்க்க வேண்டியது இல்லை. வெள்ளம் வரத்துக்கு முன்னால் சம்மந்தப்பட்ட அதிகாரி கூப்பிட்டு பேசி பாதிப்பு வந்தால் உன்னுடைய பதவி போகும், இல்லை உன்னை ஜெயிலில் போடுவேன், அப்படி ஏதாவது ஒன்று ஒரு மிரட்டி வைக்கணும் அவங்கள, இல்லையா? அப்படி இவங்க உட்கார்ந்த இடத்துலையே மிரட்டணுமே தவிர, அதுக்காக தான் நான் அந்த ப்ரைவேட் கம்பெனியை சொல்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் டாட்டாவும் பிர்லாவும் பிரச்சனைகள்லாம் வந்திருக்க மாட்டாங்க. டாட்டா, பிர்லா, அம்பானிங்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய பிஸ்னஸ் சம்மந்தமான பேசிக்கிட்டு பல நாடுகள் கம்மி அவங்க போவாங்களே தவிர ஒரு ஒர்க்கர்ஸோட பிரச்சனைக்கு வந்து நிற்பாங்களா? அவங்க நிற்க வேண்டிய தேவை உண்டா? இவங்க தான் நிற்கணும்னா கீழே இருக்க அதிகாரிலாம் என்னத்துக்காக இருக்காங்க? அதனால் தேவையில்லை. அதனால் இன்றைக்கி பிரதமரை எதிர்பார்க்கறது தப்பு, வெள்ளம் வந்தபோது சிஎம் அங்கே வந்து நிற்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. ரெண்டு இடத்துலையும் கீழ்மட்ட அதிகாரிகள் தான் வேலை செய்ய போகிறாங்க. அவங்க செய்கிறாங்களான்னு பாருங்கள், ஏன் செய்யலைன்னு பாருங்கள். அவங்கள சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு மேலதிகாரி இருக்காங்க. அப்படி வரிசையாக போகணுமே தவிர ஒன்று ஒன்றுக்கும் சிஎம் வந்தாரா பிஎம் வந்தாரான்னு கேட்டால் கேட்குறதே முட்டாள்தனம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜனங்கள்கிட்ட சொல்ல முடியாத எத்தனையோ பிரச்சனை அந்த பதவிக்கு உண்டு பிரதமருக்கு. அதனால் சிலதை வெளியில் சொல்ல முடியும், சில வெளியில் சொல்ல முடியாது. நாடு தலைவர்கள் சம்மந்தப்பட்டவாக இருக்கும், நேரில் போகணும், பேசணும். நே நம்ம ஃபோனில் பேசுகிறத விட நேரில் வந்து அது கௌரவம் ஜாஸ்தி. ஒரு பிரச்சனையை ஃபோனில் பேசலாம், ஃபோனில் பேசுகிறது நேரில் வந்து பேசும்போது அந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சாதகமாக அமையும் இந்தியாவுக்கு. அதனால் ஒன்று ஒன்றுக்கும் பிஎம் வந்தாராம் கேட்கறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதே சமயம் எலெக்ஷன் வரும்போது சிஎம்ஓ பிஎம்ஓ மக்களை சந்தித்து ஓட்டு கேட்க தான் வேணும். இதுக்கு அதையும் முடிச்சு போட முடியாது. அப்போ ஓட்டு கேட்க மட்டும் வரீங்க, அது கேள்வி இல்லை. ஓட்டு கேட்கறது வரணும். இப்போ கம்பெனியில் பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, விழா நடக்கிறது அப்படின்னா அம்பானி வருவார், துவக்கி வைக்க வருவார், ஒரு ரெண்டு ஸ்பீச் கொடுப்பார், அடுத்த பிளேட்டில் போயிடுவார். அதுக்கு வர்றது வேறு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அந்த அம்பானி வரணும், டாட்டா வந்து இருக்கணுங்கிறத அது அர்த்தம் இல்லாத வேலை. அதனால் எலெக்ஷன் போது எல்லா தலைவர்களும் வருவாங்க, எல்லோரும் ஓட்டு கேட்பாங்க, அந்த டாபிக் வேறு. பிரச்சனைகளுக்கு அந்த தலைவர் வரணுங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அது சிஎம்மாக இருந்தாலும் சரி, பிஎம்மாக இருந்தாலும் சரி, யாரும் வர வேண்டிய தேவை. மந்திரிகளே வர வேண்டாங்கிறேன். இப்போ நீர்வளத்துறைக்கு ஒரு மந்திரி இருக்காரு வச்சுங்க, இங்கே வெள்ளம் வருது, மந்திரிக்கு அங்கே என்ன வேலைன்னு கேட்குறேன். அவர் என்ன மம்புட்டி பிடிக்க போகிறாரா? அவர் ஜேசிபி ஓட்ட போகிறாரா? அவர் என்ன பண்ண போகிறாரு? ஒர்க்கர்ஸ் தானே இருக்கான், அவனை முடுக்கி விடு, வேலை செய்கிறானா இல்லைன்னு பாரு, எல்லாம் ஆளை தூக்கு, அப்படி தானே இருக்கணும். கட்டணம் ரேட்டா சிஎம் இல்லை, ஒரு சாதாரண மந்திரி கூட ஒரு பிரச்சனைக்கு போகணுங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. கீழே உள்ள அதிகாரிகள்கிட்ட கரெக்டாக வேலை வாங்கணும், அது நீங்கள் பண்ணுறது இல்லை.
ஆனா போகணும்னு சொல்றவங்கள கூட நிராகரிக்கிறது எப்படி சார் இருக்கு? ஏன்னா குவைத்துல வந்து தீ விபத்து நடந்தது, அங்க வந்து கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து போகணும், நேர்ல நான் போயே பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா மத்தியில வந்து அதுக்கு அலோவ் பண்ணல.
இல்லை, ஸ்டேட்டுகள் ஆசைப்படுறதெல்லாம் சென்ட்ரல் ஒத்துக்காது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறது அந்த நாடோட பேசும், அது உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. பர்சனலாக கூப்பிட்டு இந்த பிரச்சனை என்ன, யாராவது வரணுமா என்ன சார், அப்போ அவங்க சொல்லுவாங்க, இங்கே தயவு பண்ணி யாரும் இந்த பக்கம் வராதிங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். இங்கேயே எலெக்ஷனுக்கு முன்னால் ஸ்டாலின் வந்து நார்த் இந்தியாவில் ஸ்பீச் பேசுகிறதுக்காக ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க, மீட்டிங்கில் ஓட்டு கேட்கறதுக்காக. அந்த சமயத்தில் அந்த சனாதன பிரச்சனை வந்தது. அதை ஒட்டி அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, தயவு பண்ணி இங்கே வராதிங்க, இங்கே ஏற்கனவே ஓட்டு குறைஞ்சது இங்கே பேசினால, நீங்கள் வந்தால் மறுபடியும் பிரச்சனை ஆகும் அப்படின்னாங்க.
ம்.
இதே மாதிரி லங்கா பிரச்சனையில் இங்கே இருக்கிற தமிழ் தலைவர்கள்லாம் அங்கே போகணும் பேசுனாங்க.
ம்.
அங்கே இருக்கிற லங்கா அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, நீங்கள் வராதிங்க, குழப்பிட்டு போகிறீங்க, எங்களுக்குள்ள டார்கெட் உங்களுக்கு புரியலை, நீங்கள் வராதிங்கன்னாங்க.
ம். ம்.
அதனால சில நல்லது நடக்கிறது கூட நீங்கள் வராதிங்கன்னு சொல்ல முடியும்.
ம். ம்.
அதனால விஜயனை போகாதேன்னு தடுத்தது நியாயம்தான். ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் உள்ள பிரச்சனையெல்லாம் அந்தந்த சிஎம் போய்கிட்டே இருந்தால் நிஜமாக இவங்க அதுக்கு போகிறாங்களா, இல்லை பணத்தை போட்டுக்கிட்டு ஏதாவது விளையாட போகிறாங்களா?
ம். இல்ல, சிஎம் போகணும்னு சொல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர் நான் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி போக முடியாது, அது போக முடியாது.
வீணா ஜார்ஜ் அப்படின்றவங்க.
தேவைப்பட்டால் அவரே சொல்ல பிரை பிரைம் மினிஸ்டரே போகிறார். எந்த ஒரு நாட்டில் பிரச்சனை இருந்தாலும் அந்த தலைவரோட கூப்பிட்டு இவங்க பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
இந்த மாதிரி நடந்திருக்கே என்ன கே கேட்காம இருப்பாங்களா? இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இந்த உக்ரைன் வார் சமயத்தில் பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு பேசினார். ரஷ்யாவையும் உக்ரைனும் ரெண்டு பேருக்கு பிரச்சனை பண்ணாமல் எங்கள் ஜனங்கள்லாம் அங்கே இருக்காங்க, மாணவர்கள் இருக்காங்க, கூப்பிட்டு வரணும், நிறுத்துங்க அப்படின்னு பேசி எப்போ தேவைப்படுதோ அப்போ ரெண்டு நாடோட பேசி அந்த ப்ராப்ளம் க கண்ணுக்கு நேரம் பார்த்தோம்ல. அப்போ தேவைப்பட்டால் தான் இங்கேருந்து ஒருத்தர் போகணும். இல்லை நான் இப்போ இப்போ குடும்ப சண்டையிலேயே சம்மந்தமெல்லாம் பக்கத்தில் வந்தால் நம்ம சண்டை பெருசாக போகும். வந்தவர் சும்மா இருக்க மாட்டார். நான் உங்களுக்கு பண்ண துரோகத்தை ஒன்று எடுத்துக்குவேன், நீங்கள் பண்ண துரோகத்தை எடுத்து, இப்படி சொல்லி சொல்லி இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை பெருசு பண்ணுவார். அதை விட அவர் வராமல் இருந்தால இந்த புருஷன் பொண்டாட்டி அடிச்சு அடிச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ரெஸ்ட்டுன்ட்டு மறுநாளைக்கு ஃப்ரெஷ் ஆகிடும். அப்போ சில சமயம் நீங்கள் வராமல் இருந்தாலே ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அப்போ பெருசாக இருக்குமானா பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு கேட்பார்.
ம்.
இல்லை இவங்க வர வேண்டிய அவசியம் இருந்தால் அங்கே உள்ள தலைவரும் கூப்பிடுவார்ல.
ம்.
ஒரு நாட்டுக்கு நாடு தொடர்பு இருக்குது, பேசுவாங்க. ஜெயசங்கர் போன்ற வெளியுறவு அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்கள விட உங்களுக்கு என்ன முக்கியம் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும். போ சுகாதாரத்தை அமைச்சராக அமைச்சராகவே இருக்கட்டும். அந்த ஜெயசங்கருக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருமா வெளிநாடு பொறுத்த வரைக்கும்? இல்லை பிரை பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருமா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு? அதனால் நீங்கள் போனால் உள்ளதையும் குழப்பிட்டு வருவீங்க. இந்தியாமிங்க அந்த நாடுமிங்க ஏதாவது தூ ஒரு வார்த்தை தப்பாக பேசினா கூட பெரிய பிரச்சனை ஆகிடும் இல்லையா?
ம்.
ஒரு குடும்பம் மாதிரி தான் வச்சுங்க.
ம். ம். ம்.
எசக பெசக ஒரு வார்த்தையை விட்டால் அது பெருசாக தீ பிடிச்சிரும்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் யாரும் அங்கே போய் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களை தடுக்கிறது.
ம்.
தேவைப்பட்டால் இவர்கள் போவார்கள், இல்லைனாக்கா ஜெயசங்கர் மாதிரி இருக்கிறார்கள் பெரிய பெரிய தலைவர்கள்.
ம். அங்க அந்த மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் இருப்பாங்களா சார்? இப்போ இவங்க போனாங்கன்னா ஒரு சப்போர்ட் இருக்கும்ல அவங்களுக்கு.
இல்லை சப்போர்ட்டாக போகிறோம், அங்கே போய் எசக பெசா பேசாமல் இருக்கணுமே. எதையாவது அங்கே எங்கே போனாலும் பத்திரிக்கைக்காரன் வந்துடுவான் மீட்டிங். நீ சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது பத்திரிக்கையில் பேசி வச்சேன்னா நாட்டு பிரச்சனையாக போடுவது இல்லையா? உங்களை தடுக்கிறதே அதான் காரணம்.
ம்.
அனாவசியமாக நீங்கள் போய் இங்கேயும் தலை காட்டாதீங்க.
நமக்கு பேச தெரியாது. மைக்கை நீட்டினால நம்மளை பற்றி நம்ம பெருமையாக பேசி எதிராளி மட்டம் தட்டி ஏதாவது போயிடுவோம்.
ம்.
அது பெரிய பிரச்சனையை போடும். அதனால சம்மந்தம் இல்லாமல் வெளிநாட்டில் போய் நம்ம தலைவர்கள் பேசுகிறதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துக்காது. தேவைப்பட்டால் அவங்க போக தயாராக இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் தடை பண்ணத்தான் வேணும். யாரையும் அனுப்பக்கூடாது. பிரச்சனை வரும்போது யாரையும் அனுப்பக்கூடாது. அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ம்.
பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போதும் சுகாதார அமைச்சர் இருக்கிற போது இவங்களுக்கெல்லாம் அதில் வேலை இல்லை.
ம்.
பத்திரிகை செய்திகளுக்காகவோ இல்லை தன்னுடைய பெருமையை சொல்லுவதற்காகவோ தன்னுடைய பதவியில் கௌரவத்தை சம்பா இப்படியெல்லாம் பேசலாம். இதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எல்லாம் யோஜனை பண்ணி பார்த்தா நமக்கே தெரியும்.
ம். ம்.
குடும்ப சண்டையில் கண்டவன் எப்படி தலையிடப்படாதோ அது மாதிரி தான் அது. இது ஒரு குடும்ப சண்டை மாதிரி, அது மற்றவங்களாம் தலையிடக்கூடாது.
ம். ம். சார், இப்போ சமீபமா நடந்த நீட் தேர்வை வந்து ரத்து செய்யணும்ட்டு பிர- மு க சாரி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து நிறைய எதிர்ப்பு சார். இந்த மாதிரி இப்போ நீட் தேர்வுல வந்து கருணை மதிப்பெண்கள் கொடுத்தாங்க, ஸோ அதை வந்து ரத்து செய்யணும்ட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இந்த கோஷங்கள் வந்து எழுப்பப்பட்டுட்டு இருக்கு. அப்போ திராவிடத்தோடைய அந்த மாடல் வந்து இந்தியா முழுக்க பரவிருச்சு அப்படின்ற பார்க்கலாமா?
இல்லை, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு அதில் உள்ள ந நல்லதெல்லாம் கணக்கில் கொண்டு நீட்டு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் எல்லா ஸ்டேட்டும் நடந்துகிட்ருக்கு. இப்போது பதினஞ்சு ஸ்டேட்டுக்கு மேலே BJP கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க ஒன்றும் நீட்டு வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல. அப்போ அதனால் இந்தியா முழுக்கங்கிற வாதத்தை ஏற்க முடியாது. ஏற்கனவே ஸ்டாலின் வந்த பல ஸ்டேட்டு சிஎம்முக்கு லெட்டர் எழுதினார், ஒருத்தருமே பதில் போடல, மௌனமாக இருந்துட்டாங்க. அதனால் ஸ்டாலினுடைய ப்ரெஷர்னால் யாராவது ரெண்டு ஸ்டேட்டில் ஆரம்பிச்சிருக்கலாமே தவிர இதுக்கு ஒன்றும் வேல்யூ இல்லை. நீட்டு வந்ததுனால எத்தனையோ ஏழை குழந்தைகள்லாம் பெரிய இடத்துக்கு வந்திருக்காங்கங்கிறதையும் அந்த புள்ளி விவரம் காட்டுது. இது சம்மந்தமாக Annamalai யும் நிறைய பேசியிருக்காரு, நிறைய தலைவர்கள் பேசியிருக்காங்க. ரொம்ப ஏழ்மையில் இருந்த குடும்பத்து குழந்தைகள்லாம் அந்த மேல்நிலைக்கு வந்திருக்காங்கன்னு. அதனால் இவங்க நீட்டு வேண்டான்னு சொல்கிறது இவங்க மெடிக்கல் காலேஜ் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய குறிக்கோள் தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த நீட்டு பிரச்சனையெல்லாம் எடுக்கணும்னா இந்த மெடிக்கல் காலேஜை பூரா அரசுடைமையாக்கி இருந்தால் இவர்கள் இப்படி பேச முடியாது. அதனால் எல்லா மெடிக்கல் காலேஜையும் அரசுடைமையாக்க ஆக்கிவிட வேண்டும் நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த கோஷம் வராது. ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒரு பேச்சு பேச முடியாது.
ம்.
கவர்மெண்ட் என்ன சொன்னதோ அதுதான் இருக்க முடியும்.
ம்.
நீட்டுனால லாபம் அடைந்தவர்களை பற்றி யாரும் பேசுவதில்லை. அதை BJP நிறைய அடுத்து பேசியிருக்கு.
ம்.
அதனால் மற பல ஸ்டேட்டும் ஒத்துட்ருக்காங்க.
ம்.
BJP ஆளக்கூடிய, BJP சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய எந்த ஆட்சியும் BJP யை நீட்டை ஆத ஆதரிக்கத்தான் போகிறாங்க, எதிர்க்க போகிறதில்ல.
ம்.
அப்போ எதிர்க்கக்கூடியவங்க திமுகவுக்கு வேண்டிய ரெண்டு மூணு ஸ்டேட் இருக்கலாம்.
ம்.
அதை பற்றி லட்சியம் பண்ண வேண்டிய தேவையில்லை. சுப்ரீம் கோர்ட்டு அனுமதிக்காது.
சார், தமிழ் புதல்வன் திட்டம், அதுல வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வச்சாரு. அதுல அன்பில் மகேஷ் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எங்களை போன்ற இளைஞர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஒரு இடத்துலயா நிலைநாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார். அவங்க அவங்களுடைய மாநாட்டில் எல்லாத்துலயுமே முதல துணை முதலமைச்சர் அப்படின்றத சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இவங்க சொன்னாலும் சொல்லலேட்டாலும் அது பரம்பரை சொத்து டிஎம்கே பொறுத்த வரைக்கும். யார் சொன்னாலும் சொல்லாட்டியும் ஸ்டாலினுக்கு அப்புறம் இவர் தான் உதயநிதி தான் வரப்போகிறார். அப்புறம் ஏன் சொல்லணும்னா, இப்படி சொல்லுவதனால உதயநிதிக்கு ஒரு திருப்தி, மகிழ்ச்சி. அடுத்து வரக்கூடிய மந்திரி சபையில் உதயநிதிக்கு வேண்டியவர்களாக நிறுத்தி கொள்வார்கள். அந்த இடத்தை கைப்பற்ற வேண்டும்ங்கிறதுக்காக இந்த மாதிரி சில பேசுவது தவிர்க்க முடியாதது. பதவிக்காக பேசுகிறார்கள். இந்த ஆயிரம் ரூபாய் ஏற்கனவே இவங்க சொன்னதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்களான்னு பார்க்கணும். அஞ்சு பவுன் நகை அடை வைங்க, நம்ம ஆட்சி தான் வரப்போகுது, பணம் வரும்னு சொன்னது இந்த உதயநிதி தான். ஒரே கையெழுத்தில் நீட்டை போக்கிடுவோன்னாங்க, அழித்து விடுவோன்னாங்க. அப்புறம் கேட்டால் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கியிருக்கேன்னாங்க. ஏன்ப்பா ஒரே கையெழுத்தில் போக்கிடுவேன் நீங்கள்? இன்றைக்கி ஐம்பது கையெழுத்து. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னாங்க. இவங்க இது வரைக்கும் என்னத்தை ஒழுங்காக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. அதனால் எல்லாமே ஏமாற்று, எல்லாம் வேஷம். ஒரு காரியத்தை சாதித்தாலும் கூட அதுலேயும் நேர்மை கிடையாது. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவருக்கு ஆறாயிரம் ரூபான்னாங்க. அதில் நேர்மையாக இருந்தால், அதான் சொல்கிறேன், நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு பேங்க்லேயே போட்டிருக்கலாமே.
அதுவும் கையில தான் கொடுத்தாங்க சார்.
பழைய காலம் மாதிரி பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்கன்னு யாரையும் சொல்ல முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எல்லாருக்கும் நில் பேலன்ஸ் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை விவசாயிகளுக்கெல்லாம் ஆன்லைனில் நேராக போகுது. இன்னும் சொல்லப்போனால் சிலிண்டருக்கு மானியம் இருந்தபோது ஆன்லைனில் தான் பணம் வந்துட்டு இருந்தது, மானிய பணம். அப்போது நேர்மையாக இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் அக்கௌண்ட்டில் தானே கொடுத்துருக்கணும். பணத்தை கொண்டு கையில் கொடுத்தீங்க. ஆறாயிரரூவா எல்லோருக்கும் கொடுத்தீங்களான்னா கிடையாது. தேவைப்படாதவங்களுக்கும் போச்சு. மாடி வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பாதிப்பு கிடையாது, அவங்களும் போய் வாங்கிட்டாங்க. தேவைப்படுறவங்க பல பேருக்கு கிடைக்கல. இதெல்லாம் ஆறாயிரரூவா எல்லாருக்கும் போச்சானா அதுவும் இல்லை. நடுவில் நாலு பேர் எடுத்துக்கிட்டாங்க. ராஜீவ்காந்தி இருக்கிற போதே சொன்னார், ஒரு ரூபா நாங்கள் சேங்ஷன் பண்ணால் தொண்ணூறு பைசா நடுவழியிலே போயிடுது, பத்து பைசா தான் அடிமட்டத்துக்கு போகுதுன்னாங்க. அதை விட இன்னும் மோசமாக தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் இவங்களுடைய எந்த திட்டத்திலையும் ஒரு முழுமையான திருப்திகரமான சரியான வழிமுறை இல்லைன்னு தான் பார்க்குறோம். இன்னொரு விஷயம், தமிழ்நா இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது, உயர்த்தி இருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு அந்த ஜனங்களை காத்துன்னு இருக்கா மாதிரி நீங்கள் ஜனங்களை வச்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் அவமானம். பெண்களெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு காத்துட்டு இருக்கா மாதிரியும், ஒரு பொங்கல் சமயத்தில் ஒரு கரும்புக்கு வழி இல்லாமல் க்யூவில் வந்து நிற்கிற மாதிரியும் மக்கள் இருக்காங்கன்னா அது உங்களுக்கு அவமானம். ஒரு ஆயிரம் ரூபா நீங்கள் கொடுத்து ஒருத்தன் க்யூவில் வந்து வாங்கிட்டு போகிறான்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமையில அவ்வளவு மட்டமாக அந்த ஜனங்களை வாழ வைக்காமல் கீழ்நிலையிலே வச்சுறீங்க. இது உங்களுக்கு கேவலம். இந்த ஆயிரம் ரூபாங்கிறது, ஐநூறுரூவாங்கிறது, கரும்பு தரேங்கிறது, பொங்கலுக்கு வேட்டி தரேங்கிறது, இதெல்லாம் அந்த ஏழு மேலேயே அவங்கள வச்சுருக்கீங்கிறது இதெல்லாம் பெரிய அடையாளம். இன்றைக்கி உள்ள காலத்தில் ஆயிரம் ரூபாயெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நடுத்தர வர்க்கமெல்லாம் டூ வீலர் வச்சுருக்காங்க. ஒரு தடவை பெட்ரோல் போட்டால் முந்நூறுரூவா நானூறுரூவா போகுது. அதனால் நீங்கள் இதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. மக்களை ஏமாற்றுவதற்காக நீங்கள் சொல்லலாம்.
ம்.
விஷயம் தெரிஞ்ச யாரும் நம்ப மாட்டார்கள். இந்த ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க.
ம்.
பிரயோஜனம் இல்லாத ஒரு வாக்குறுதி இதெல்லாம். ஏற்கனவே தமிழ்நாடு நஷ்டத்தில் இருக்கீங்க, எதுக்கு இதெல்லாம் யாரோ உங்களை கேட்டாங்களா? இலவச பஸ்ஸு விடு எந்த லேடியாக கொண்டு கேட்டாங்களா? நீங்கள் எதுக்கு அதை விட்டீங்க? அந்த திட்டத்தின் மூலம் பணத்தை சுருட்டிங்க, வேற ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? இலவச பஸ்ஸு யாரும் கேட்கல, அதுக்காக யாராவது போராடினாங்களா? ஒன்றும் கிடையாது. எதுக்காக கொண்டு வந்தீங்க? அஞ்சு பவுன் நகையை அடை வச்சாக்கா அதை ஃப்ரீ பண்ணணும் யாராவது உன்னை கேட்டாங்களா? நீயாவே தேவையில்லாத வாக்கை கொடுத்து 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 மக்களை மேலே மேலே பிச்சைக்காரர்களாக ஆக்கி கொண்டு தமிழ்நாடு ஏழ்மை நிலைக்கு தள்ளி கொண்டு ஏமாற்றி கொண்டு மக்கள் பேர்களால் ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஐம்பது பணத்தை சுருட்டுவதிலேயே நீங்கள் குறியாக இருக்கிறீர்கள். அதனால் நாடு அடைஞ்ச லாபம் என்ன? மேலே மேலே நட்டத்தில் தமிழ்நாடு ஓடிட்டு இருக்கு. இவ்வளோதான் பிரயோஜனம். உங்களால் எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த முன்னேற்றமும் கிடையாது. கொஞ்சம் நெஞ்சம் இருக்குன்னா அந்தந்த தனிப்பட்ட மனிதன் உழைத்து அதனால மேலே வந்திருக்கானே தவிர உங்கள் அரசியல்னால இந்த எந்த தமிழ்நாட்டில் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லவே இல்லை. மேலே மேலே தாழ்ந்தோம். அதனால் இந்த ஆயிரம் ரூபா திட்டங்கள்லாம் உங்கள் கட்சிக்காரங்களை திருப்திப்படுத்தலாம். அதுவும் எத்தனை பேர் திருப்திப்பட போகிறாங்க? ஆயிரம் ரூபாய்க்கு என்ன வேல்யூ இருக்குது இப்போல்லாம்? ஒன்றுமே கிடையாது.
ம்.
அதனால் ஜனங்களை ஏமாத்துறீங்க. இதுக்கு ஜனங்கள் காத்துன்னு இருக்குன்னா அவ்வளோ தாழ்ந்த நிலையில் மக்களை வச்சுக்கிட்டு எழுபத்தஞ்சி வருஷமாக நாட்டை சூறையாடி கொண்டு இருக்கிறீர்கள்னு அர்த்தம் பண்ணிக்கணும்.
சார், பல முக்கிய தகவல்களை tamil janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
அது thanks.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.